அன்பானவர்களே, கடந்த பாடத்திலே நாம் ராஜ்யத்திற்கு ராஜாவி ராஜாவாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டதா, ராஜ்யம் வந்ததா, வர காத்திருக்க வேண்டுமா, ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவர் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார், ராஜ்யத்தின் திறவுகோல், ராஜ்யத்தின் உடன் பங்காளன் என்ற வார்த்தையை நம்ம கடந்த பாடத்தில் படித்தோம். அது என்னவென்றால், இயேசுவானவரை பிதாவானவர் ராஜாவாக்கி ராஜ்யத்தை கொடுத்திருக்கிறார். கடைசியிலே இயேசுவானவர் பிதாவுக்கு ஒன்று கொரிந்தியர் பதினைந்திலே ராஜ்யத்தை பிதாவுக்கு ஒப்பு கொடுப்பார் என்பதை பார்த்து முடித்து விட்டோம். இந்த பாடத்திலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் சமமாய் இருக்கிறார்கள் என்று திரித்துவ உபதேசம் சொல்லுகிறது. ஒவ்வொருவரும் சமமான அதிகாரம் உடையவர்களாய் செயல்படுகிறார்கள் அப்படி அவர்கள் சொல்லுகிறார்கள். திருத்துவ இந்த உபதேசத்திற்கு எதிராக அநேக வேத வாக்கியங்கள் நமக்கு இருக்கிறது. திருத்துவ உபதேசத்தை விசுவாசிக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், திரு திருத்துவத்தை நாம் சும்மா புரிந்து கொள்ள முடியாது. சும்மானா எத்தனையோ உதாரணங்கள் மூலமாக பூமிக்குரிய உதாரணங்களை சொல்லி புரிய வைத்தாலும் அப்படி நாம் புரிய வைக்க முடியாது. ஏனென்றால் அது புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. என்னதான் ஆராய்ச்சி பண்ணாலும் நாம புரிந்து கொள்ள முடியாத ஒன்று என்று சொல்லிவிடுகிறார்கள். அது ஒரு மிஸ்ட்ரி, அதாவது ரகசியம் என்று சொல்றாங்க. இன்னும் சிலர் அது ஒரு என் எவ்வளவு தூரத்துக்கு போனாலும் ஒரு பெரிய காடுல போனது மாதிரி எதையுமே நம்ம கண்டுபிடி கண்டுபிடிக்க முடியாது, திசை தெரியாமையே நம்ம போயிடுவோம், எப்படி நம்ம அதை ஆரம்பிச்சோமோ அந்த இடமே தெரியாம நம்ம திண்டாடுவோம் அப்படின்னு சில மக்கள் சொல்றாங்க. அப்போ நம்ம அது உண்மையை புரிந்து கொள்ள முடியாததுனால நாம் என்ன சொல்றோம், அது மூன்று பேரும் ஒருத்தன் சொல்லி நம்ம முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிக்கிறாங்க. சரி, அது அவங்க சொல்ற பிரகாரம் இருந்துட்டு போகுது. நமக்கு எவைகளை தெளிவாக பிதாவானவர் சொல்லியிருக்காரோ அவைகளை நாம் புரிந்து கொள்வதில் என்ன குழப்பம்? யோவான் ஏழு இருபத்தி எட்டுல இயேசு தாமாக வரவில்லை, இது புரிந்து கொள்வது கடினமா? அதை நம்ம அப்படியே சொல்லுவோமே. அப்போ இயேசு பிதா அனுப்பி தான் வந்திருக்கார். யோவான் ஏழு இருபத்தி எட்டுல அப்பொழுது இயேசு தேவாலயத்தில் உபதேசிக்கையில் சத்தமிட்டு, நீங்கள் என்னை அறிவீர்கள், நான் எங்கிருந்து வந்தேன் என்றும் அறி அறிவீர்கள், நான் சுயமாய் என் சுயமாய் வரவில்லை, என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர், அவரை நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள் சொன்னார்.
அப்ப இயேசு இங்கே சுயமா வரல, பிதா அனுப்பி தான் வந்திருக்காரு. அதை நம்ம ஒத்துக்கொள்றதுல என்ன கடினம்? சரி, ஆமா, அதை அப்படியே சொல்லுவோம். இந்த வேத வாக்கியத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு எல்லா வகையான சாக்கு போக்குகளை இந்த திருத்துவ மக்கள் கொடுக்க முயற்சி பண்ணுகிறார்கள். சிலர் தேவன் என்ற வார்த்தையில் எல்லா மூவரும் உட்படுகிறார்கள் என்று சிலர் கற்பனை செய்கிறாங்க. பாருங்கள், அப்படி அநேகர் இப்பொழுது புரிந்து கொள்வதில்லை. ஏன்னா விக்கிரகங்களுக்கும் தேவன், நமக்கும் தேவன், மோசேக்கும் தேவன், யோசேப்புக்கும் தேவன், இப்படி நிறைய தேவன் கர்த்தர் என்று சொல்லப்படுகிற வார்த்தைகள் இருக்கு. ஆகையினால் இப்பொழுது கொஞ்சம் விழித்திருக்கிறார்கள். அது பரவாயில்ல, அதுக்காக தேவனுக்கு நாம நன்றி செலுத்துவோம். யாரு காண்கிறார்களோ அவர்கள் பாக்கியம் உள்ளவர்கள் நிச்சயமாகவே. அப்போ எல்லாத்தையும் நம்ம சமமாக்க முடியாது. தேவன் என்ற வார்த்தை வருவதற்காக எல்லாமே சமமான அர்த்தம் இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடியாது. சிலர் இந்த இப்படி எல்லா மூவரும் தேவன் என்று ஒருங்கிணைந்து அழைக்கப்படுகிறார்கள். ஒரே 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 தான் தேவன் தேவன் அழைக்கிறதுனால, பிதா பிதா என்று அழைக்கிறதுனால ஒருத்தர் தான் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ அவர்களுக்குள் கேள்வி கேட்போம், மூவரும் இப்படி ஒருத்தராக இருந்தால் அவர்களுக்குள் யார் அனுப்புறாரு? யார் அனுப்புனார்? அப்போ அப்போ அனுப்புனாருன்னா இயேசு இயேசுவை அவருடைய பிதா அனுப்பினார் சொல்லுது. யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல பிதாவுக்கு இயேசு அதிகாரத்தில் சமமாக இருப்பாரானால் பிதாவை பிதாவானவர் இயேசுவை அனுப்ப இயலுமா? அப்படி கற்பனை செய்ய முடியுமா? நாற்பத்தி ரெண்டு யோவான் எட்டு நாற்பத்தி ரெண்டு, இயேசு அவர்களை நோக்கி, தேவன் உங்கள் பிதாவாயிருந்தால் என்னிடத்தில் அன்பாயிருப்பீர்கள், ஏனெனில் நான் தேவனிடத்தில் இருந்து வந்திருக்கிறேன், நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். பாருங்க, தேவனிடத்திலிருந்து தான் வந்திருக்கார். அப்போ பிதாவானவர் அவரா இயேசுவா சுயமா வரல, பிதாவானவர் தான் அனுப்பினார். அப்ப அதிகாரத்தில் எல்லா மூவரும் சமமாய் இருப்பார்கள் என்றால் ஒருவரை மற்றவர் அனுப்பும் அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? எங்கே சொல்லப்படுது அப்படி? அதிகாரம் சமமா இருந்தும் இப்படிப்பட்ட காரியம் செய்கிறார் என்று எங்கே இருக்கிறது? யாரோ ஒருவர் அதிகாரம் உடையவராய் இருக்கிறார், அதை செயல்படுகிறார் என்று நாம் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப இயேசு தன் சொந்த சித்தத்தின்படி வந்தார் என்று யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் பிதா அனுப்பிய இயேசுவை நிச்சயமாக அறிந்திருக்கிறார்களா? அறிந்திருக்கவில்லையா? அப்போ யோவான் பத்து முப்பத்தி ஆறு, பிதா இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தமாக்கி இந்த உலகத்திற்கு அவரை அனுப்பினார். யார் பரிசுத்தமாக்கினது? யோவான் பத்து முப்பத்தி ஆறுல பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினாலே தேவதூஷணம் சொன்னா என்று நீங்கள் சொல்லலாமா என்று கேள்விக்கிறார். இப்ப யார் அனுப்பினது? பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும். எபிரேயர் ரெண்டு பதினொன்று கூட வாசிக்கிறோம் இல்லையா? பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிற யாவரும் ஒருவராலே அல்லது ஒன்றாய் இருக்கிறார்கள் என்ற வார்த்தை இருக்கு இல்லையா? அப்ப ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்போம். இயேசு ஏற்கனவே பரிசுத்தமாக்கப்பட்டவராய் பிறந்தாரா? சரி, அப்படி ஆமான்னு சொல்லணும்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்ப பரிசுத்தம் இல்லாமல் பிறந்தாரா அப்படி நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க. யார் ஒருத்தரை உண்டாக்கும் போது மனிதனை தேவன் செம்மையானவனாக உண்டாக்கிறார். பிரசங்கி ஏழு இருபத்தி ஒன்பதுல. அது சில கொள்கை இருக்கிறது, ஜென்ம பாவம் இருக்கிறதுன்னு சொல்லி. ஆனா அப்படி வேதவசனங்கள் இல்லை. நான் அப்படி ஒரு பாடங்களை பதிவு செய்திருக்கிறோம். அப்படியானால் செம்மையானவனாக தேவன் உண்டாக்கி இருக்கிறார், ரைட்டு. அப்படியானால் ஒரு கேள்வி கேட்போம். இயேசு பரிசுத்தமாக்கப்பட்டவராக இந்த பூமியில பிறந்திருப்பார் என்றால் ஏற்கனவே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிற இயேசு பிதா எப்படி இயேசு கிறிஸ்துவை எப்படி பரிசுத்தமாக்க முடியும்? மறுபடி என்ன பரிசுத்தமாக்குறது? எதுல பரிசுத்தமாக்கினார்னு நமக்கு தெரியும். அவர் ஏற்கனவே தேவனா பிறந்துட்டாரு. அப்ப தேவனாக இருக்கிறாரு. அவர் பிறந்தவர். அப்ப பரிசுத்தமாக்குறாருன்னா தெய்வீகம் தெய்வீகம் இருக்கிற ஒருத்தரை பரிசுத்தமாக்கப்பட வேண்டியதா? அப்ப தெய்வீகமா சொல்லுங்க? நூறு சதவீதம் தேவனா இருக்கிற ஒருத்தரை, பிறந்திருக்கிற ஒருத்தரை நூறு சதவீதம் பூமியில தேவனா பிறந்திருக்காரு, சரி ஒத்துக்கொள்வோம். பிற நூறு சதவீதம் தேவனா இருக்கிறவர் எதுக்கு பரிசுத்தமாக்கப்படணும்? அப்ப எந்த ஓரத்துல ஏதாவது அழுக்கு இருக்கா? ஏதாவது சுத்திகரிக்கப்படணுமா? அப்ப எதுக்கு சுத்திகரிக்கப்பட்டாரு? எதுக்கு பரிசுத்த பிரித்தெடுத்தாரு? என்னத்துக்கு தான் பிரித்தெடுத்தாரு பாருங்க. அப்புறம் பதில் சொல்லணும் இல்லையா? அப்படியானால் பிதா ஒருவரே இயேசுவை உலகத்திற்கு அனுப்பினார். பிதா ஒருவர் தான் இயேசுவை பரிசுத்தமாக்கினார். அப்ப இயேசு பிதாவிடம் செபித்தார். யோவான் பதினேழு ஒண்ணுல இருந்து மூணுல பாத்தீங்கன்னா அவர் செபிக்கிறவராக இருந்தார். அப்போ யோவான் பதினேழு மூணு மூணுல ரெண்டு, நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்முடைய உம்மை மகிமைப்படுத்தும்படி நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். ஒன்றான மெய்தேவனாகி உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவது நித்திய ஜீவன். அந்த நீர் நீர் நிறைய முறை இருக்கு இல்லையா? அப்ப இயேசு நித்திய ஜீவனை அளிக்கத்தக்க வல்லமையை பிதா கொடுத்திருக்காரு. இயேசு ஏற்கனவே நித்திய ஜீவனை அளிக்கும் உடையவராய் இருந்தால் பிதா எப்படி அதை கொடுக்க முடியும்? முதல்ல யோசிச்சு பாருங்க. அவருக்கு ஏற்கனவே அந்த வல்லமை இருந்திருக்கும் என்றால் பாருங்க, இல்லை என்று நம்ம வார்த்தைக்கு வரல. இருக்கும் என்றால் ஏன் அவர் கொடுக்கணும்? அதான் கேள்வி. அப்ப பிதா அனுப்பினார் என்று அவரே தான் செய்றாரு, சாட்சி கொடுக்காரு. பிரியமானவர்களே, அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம ஏற்றுக்கொள்வதில் நமக்கு என்ன கடினமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது? அவர் சொல்றதை நம்ம அப்படியே ஒத்துக்கொள்கிறோம், சொல்றதை அப்படியே சொல்கிறோம். ஆகவே இப்பொழுது நம்ம என்ன பார்த்தோம் என்றால், இயேசு இயேசுவானவர் சுய அதிகாரம் உடையவராக செயல்படவில்லை, சுய அதிகாரம் உடையவராக வரவும் இல்லை. இயேசுவை பிதாவானவர் அனுப்பி பிதாவானவர் பரிசுத்தமாக்கிட்டார். அப்ப பரிசுத்தமாகவே வந்த இயேசு தேவன் இல்லையா? தேவனாக தான் சொல்லப்படுறார் இல்லையா? பரிசுத்தமாகவே வந்த தேவன், நூறு சதவீதம் தேவனாக வந்த ஒருவர் நூறு சதவீதமாக மனுஷனா வந்தார்னு சொல்ற மக்கள் தேவனா இருக்கிற ஒருத்தரை பரிசுத்தமாக்கப்பட வேண்டியதா? கேள்விக்கு பதில் சொல்லுங்க. தேவனா இருக்கிற ஒருவர் எதற்கு பரிசுத்தமாக்க எதற்கு பரிசுத்தமாக்கப்பட வேண்டியது? தயவு கூர்ந்து நாம் சிந்திப்போம், ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறதான பரிசுத்தமும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பிதாவே, பிதாவே, உம்முடைய வார்த்தையின் வல்லமைகள் எங்களுக்கு கிடைத்திருப்பதற்காக நன்றி. நீர் குமாரனை அனுப்பினீர், அவரை பரிசுத்தப்படுத்தினீர், அவருக்கு ஜீவன் கொடுத்தீர். பிதாவே, மற்றவர்களை ஜீவனை அருளும்படியாக அனுக்கிரகம் செய்தீர். நீரே அவரை அனுப்பினீர், அதற்காக நன்றி. பிதாவே, இதிலே பிதாவாகிய தேவன் இயேசுவை அனுப்பி பரிசுத்தப்படுத்தி இங்கே நமக்காக வேலைகளை, அநேக வேலைகளை செய்யும்படி மாதிரியாக வைத்திருக்கிறீர், அதற்காக நன்றி. பிதாவே, இதை உணர்ந்து கொள்ளக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தயவு கூர்ந்து தாரும். உம்முடைய வார்த்தைகளின் வல்லமையை எங்களுக்கு அதிகமான வாஞ்சையும் விருப்பத்தை உண்டாக்கும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். வாழ்த்துக்கள் வீவர்ஸ், அன்பான சகோதர சகோதரிகளே.